வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையை தடுத்து நிறுத்தும் கர்மா எது அப்படிங்கிறத இந்த ரீடிங்ல நம்ம பார்க்க போறோம். இந்த சிறப்பு டேரோ பதிவிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு கார்ட்ஸை வச்சு உங்களுடைய கர்மா, அதுக்கப்புறம் அதற்கான தீர்வுகளையும் பார்க்க போறோம். யாருக்கெல்லாம் இந்த பலன்கள் பொருந்தும் அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? ஓகேங்க, இது ஒரு குறிப்பிட்ட எனர்ஜிகளோட ஒத்து போகுது. உங்களுக்கு இதெல்லாம் கீழே சொல்ல போற அந்த சைன்ஸ் எல்லாம் இருக்கான்னு பாருங்க. இன்னைக்கு நீங்க தற்செயலா ஒரு ப்ளூ கலர் பேர்டை பார்த்திருக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்கு அருகே அதிக சத்தம் எழுப்பும் பறவைகளை கவனிச்சிருக்கலாம். ஏஞ்சல் நம்பர்ஸ் உங்களுக்கு அடிக்கடி 777, 333 இல்லைன்னா 111 அப்படிங்கிற நம்பர்ஸ் எல்லாம் கண்ணுல பட்டிருக்கலாம். துருப்பிடிச்ச பழைய சாவி இல்லைன்னா மண் பானைகள் உங்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கலாம். ராசி தேதின்னு பார்த்தோம்னா ரிஷபம், கன்னி, மகரம், அப்புறம் மிதுனம், துலாம், கும்பம் இதெல்லாம். அண்ட் தேதிகள் பார்த்தோம்னா 3, 7, 12, 21, 25, 30 இதெல்லாம் வந்து பர்த் டேட்டா இருந்தா இவங்களுக்கும் பொருந்தும். இந்த டாபிக் உங்களை அட்ராக்ட் பண்ணியிருந்தா உங்களுக்கும் பொருந்தும். ஓகேங்களா? நீங்க ஏதோ ஒரு பெரிய மாற்றத்திற்காக காத்திருக்கீங்க, ஆனா ஏன் இன்னும் எதுவும் நடக்கல அப்படிங்கிற ஒரு சலிப்பும் ஒருவித அவசரமும் உங்களுடைய மனசை போட்டு போட்டி போட்டுட்டு இருக்கு உங்க மனசுக்குள்ள. கார்ட்ஸை பத்தி இப்ப பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு வந்திருக்க cards 7 of Pentacles, 3 of Pentacles, Knight of Swords, அப்புறம் பாட்டம் ஆஃப் the டெக்ல ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கு. இந்த கார்ட்ஸ் உங்களுடைய உழைப்பு, மத்தவங்களுடைய உதவி, அப்புறம் நீங்க எடுக்க வேண்டிய வேகம் ஆகியவற்றை பத்தி பேசுது. இப்போ நம்ம டீட்டெயிலான ரீடிங் பார்த்துடலாம். உங்களுடைய வாழ்க்கையை தடுத்து நிறுத்தும் முதல் கர்மா என்னன்னா பொறுமையின்மை. நீங்க விதைச்ச விதை செடியா வளர்ந்து கனி கொடுக்கும் வரை காத்திருக்க மறுக்கிறீங்க. 7 ஆஃப் பென்டகல்ஸ் காட்டுற மாதிரி நீங்க ஏற்கனவே அதிக உழைப்பை கொட்டி இருக்கீங்க. ஆனா அறுவடைக்கு முன்பே ஏன் பலன் கிடைக்கல அப்படின்னு தோண்டி தோண்டி பாக்குறது உங்களுடைய வளர்ச்சியை தடுக்குது. கடந்த காலங்கள்ல நீங்க மத்தவங்களுக்கு செஞ்ச பணம் ரீதியான உதவிகள்லாம் இப்போ உங்களுக்கு தடையா கூட இருக்கலாம். உங்களுடைய உழைப்பை மத்தவங்க சுரண்டறதுக்கு நீங்க அனுமதிச்சதும் ஒரு கர்ம வினைதான். 3 ஆஃப் பென்டகல்ஸ் வந்து நீங்க மத்தவங்களோட சேர்ந்து செயல்படுறதுல உள்ள சிக்கலையும் காட்டுதுங்க. மத்தவங்க கிட்ட ஆலோசனைகளை கேட்க மறுக்கிறதும், நானே அனைத்தையும் செய்வேன் அப்படிங்கிற பிடிவாதமும் உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்துக்கிட்டு இருக்கு. டீம் ஒர்க் வந்து உங்களுக்கு அந்த வேலையில வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு கசப்பான அனுபவம் வந்து உங்களுக்கு வந்து முடக்கி போட்டிருக்குங்க. நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து உங்களுடைய மனசுல ஓடுற வேகமான அந்த குழப்பமான எண்ணங்களை எல்லாம் குறிக்குது. சரியான திட்டமிடல் இல்லாமல் ஒரு காரியத்தில் குதிப்பது உங்களுடைய கர்மாவை தூண்டுகிறது. வார்த்தைகளால மத்தவங்களை காயப்படுத்திய கர்மா உங்களுடைய காரிய தடைகளுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். நீங்க எடுத்த அவசர முடிவுகளா பல நல்ல வாய்ப்புகளை உங்களை விட்டு தள்ளி போக செய்திருக்கு.
ஆனா பாட்டம்ல ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு வந்திருக்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தருதுங்க. உங்களுடைய கர்ம வினைகள்லாம் முடிவுக்கு வரும் தருவாயில நீங்க இப்போ இருக்கீங்க. புதிய பொருளாதார வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. உங்களுடைய பழைய பிடிவாதங்களை கைவிட்டால் மட்டும்தான் இந்த புதிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்த முடியும். மத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது பிரதிபலன் எதிர்பார்ப்பதை தவிர்த்து விடுங்க. உங்களுடைய கர்மாவை தீர்க்கணும்னா அதாவது கைவினைஞர்கள் இல்லைன்னா கடின உழைப்பாளிகளுக்கு உங்களால முடிந்த உதவியை செய்யணும். உங்களுடைய பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது கர்ம வினைகளை குறைக்கும். தேவையற்ற விவாதங்கள்ல ஈடுபடுவதை தவிர்க்கிறது உங்களுடைய ஆற்றலை சேமிக்கும். நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த ஒரு நல்ல செய்தி ரொம்ப சீக்கிரமா வரப்போகுது. ஆனா அதற்கான தகுதியை நீங்க தான் வளர்த்துக்கணும். சோம்பேறித்தனம் அப்படின்றது கர்மாவை விரட்டி விட்டு சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கு தொடங்குங்க. சோ லேசினஸ் கூடவே கூடாது. உங்களுடைய திறமைகளை சரியாக பயன்படுத்தாததும் ஒரு வகை கர்ம கடன் தான். நீங்க இன்னைக்கு முதல் உங்களுடைய திட்டங்களை தெளிவா வகுத்து செயல்படுங்க. பாஸ்ட்ல நடந்த அந்த ஃபெயிலியர்ஸ் எல்லாம் நினைச்சு நினைச்சு அதை வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத நிறுத்துங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு புதிய கதவை திறக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. நம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா முடங்கி கிடந்த காரியங்கள் எல்லாமே வேகம் எடுக்கும். உங்களுடைய கர்மா விலகி வெற்றிக்கான பாதை இப்போ தெளிவா தெரியுது. ஓகேங்க, இந்த எனர்ஜியை நீங்க கிளைம் பண்ணணும்னா இது நீங்க உங்களுக்கு இந்த ரீடிங் ஒத்து போதா அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த நேர்மறை ஆற்றலும் நீங்களும் பெற்றுக்கொள்ள அந்த கமெண்ட்ல "I claim this positive energy" இல்லைன்னா நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு பதிவிடுங்க. இன்றைக்கான அஃபர்மேஷன் என்னோட சேர்ந்து சொல்லுங்க. நான் சரியான நேரத்தில் சரியான பாதையில் செல்கிறேன். எனது உழைப்பிற்கான முழு பலனும் என்னை வந்தடைகிறது. ஒரு நோட்டுங்க, இது ஒரு பொதுவான ரீடிங் அப்படிங்கிறதுனால இது எல்லோருக்குமே 100% பொருந்தாம போலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் எனர்ஜியை பொறுத்து ரொம்ப அக்யூரேட்டான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒரு பர்சனல் ரீடிங் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்க, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் சொல்ல போறேன். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. உன் உழைப்புக்கான பலன் ஒருபோதும் வீண் போகாது. சரியான காலம் வரும்போது அது உன்னிடம் வந்து சேரும்.